என் பிரியமான அன்பு பிள்ளைகளே, இன்று உங்கள் வாழ்வில் அற்புதம் நடக்கப் போகிறது. உங்கள் வாழ்வில் இருக்கும் துக்கம், துன்பம், துயர், முன்னேற்றத்திற்கு தடைகளாய் இருப்பவைகள் எல்லாம் நான் முறியடித்துவிட்டேன். என் நாமம் துதிக்கப்பட என் பிள்ளைகள் எதனால் துக்கம் துயரப்பட்டு போகிறார்கள் என்றால், அவர்கள் சிறையிருப்பைப் போல் அறியாமையால் அவர்கள் அகப்பட்டு தோற்றுப் போகிறார்கள். முழுவதுமாக மிகவும் சங்கரிக்கப்படுகிறார்கள், சிதைந்து போகிறார்கள். ஏசாயா 30வது அதிகாரத்தில் நான் சொன்னது போல் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கை படகு சூறாவளிக்கு அகப்பட்டு கொண்டு இருந்தாலும் சரி, நீங்கள் அமைதியாக விசுவாசமாக என் சமூகத்தில் இருந்து ஜெபம் செய்தாலே போதும். என்னை நோக்கி அமர்ந்திருந்தால் இரட்சிக்கப்படுவீர்கள், விடுவிக்கப்படுவீர்கள். அங்கும் எங்கும் ஓடாதபடிக்கு, தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதபடிக்கு, யாரையும் பழித்து பேசாத வண்ணம் நீங்கள் அமைதியாக இருந்தால் மட்டுமே ரசிக்கப்படுவீர்கள். தேவையில்லாத நபர்களிடம் போய் அடைக்கலம் தேடாமல் இருங்கள். நீங்கள் அமைதியாக விசுவாசமாய் என்னிடம் அமர்ந்திருங்கள். நீங்கள் அவர்களிடம் போனால் சரியாகிவிடும் என்று அலைந்து திரியாமல் அமைதியாய் உங்கள் தந்தையை நோக்கி அமர்ந்திருங்கள். பேசாமல் இருங்கள். உங்கள் அப்பா நான் உங்களிடம் விசுவாசத்தையும் அமைதியையும் நம்பிக்கையையும் நான் விரும்புகிறேன். உங்களை தொடர்ந்து வருகிற பிரச்சனைகள் நீங்கள் வேகமாக ஓடும்போது அதுவும் உங்களை வேகமாக துரத்தும். உங்கள் நம்பிக்கை மட்டுமே உங்களுக்கு பலனாயிருக்கும். சத்துருவானவன் உங்களை குழப்பம் அடைவதற்காக உங்களுக்கு பல துன்பங்களை கொடுப்பான். இதனால் நாம் ஆர்ப்பரித்து வேறு இடத்தை நோக்கி ஓடாமல் நீங்கள் உங்கள் அப்பாவை நோக்கி அமர்ந்திருந்தால் நான் உங்களுக்கு அமைதியையும் ஆசிர்வாதத்தையும் இரட்சிப்பையும் தருவேன். என் பிள்ளைகளை நான் எப்படி கைவிடுவேன்? தாய் தந்தை உங்களை மறந்தாலும் உங்களை உருவாக்கிய உங்கள் தந்தை நான் உங்களை ஒருபோதும் மறப்பதில்லை. நான் உங்களை விட்டு போகவே மாட்டேன். நீங்கள் வழி தவறி செல்லும்போது என் இருதயம் துடிக்கிறது. என் பிள்ளைகள் என்னிடம் வரமாட்டார்களா என்று ஏங்குகிறது. நானே உங்களை சுமக்கிற தேவன். நானே உங்களை தப்பவிக்கிற தேவன். நானே உங்களை ஏந்துகிற தேவன். என் கிருபை உங்களோடு மட்டும்தான் இருக்கும். என் ஆசீர்வாதம் உங்களோடு இருக்கும். நீங்கள் வேறு எங்கும் அலைந்து திரிய வேண்டாம். மனக்குழப்பத்தில் இருக்க வேண்டாம். மனம் திருந்தி நீங்கள் அமைதியாக என்னை நோக்கி அமர்ந்திருந்தால் நீங்கள் இரட்சிக்கப்படுவீர்கள். நான் உங்களுக்காக யுத்தம் செய்வேன். நீங்கள் சும்மா இருப்பீர்கள். நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன். என்னிடம் நீங்கள் அப்பா எனக்கு அமைதி, பொறுமை, சகிப்புத்தன்மை தாருங்கள் என்று விசுவாசத்துடன் ஜெபம் செய்யுங்கள். இஸ்ரவேலின் தேவன் நான் உங்களுக்காக யுத்தம் செய்வேன்.
எந்த பிரச்சனையை குறித்தும் பயந்து விடாதீர்கள். நீங்கள் அதிகாலை என்னை நோக்கி ஜெபிக்கிற ஜெபம் என் பரலோக வாசலை தட்டும். நீங்கள் அக்களிப்போடு ஓட வேண்டாம். தைரியமாயிருங்கள். இஸ்ரவேலின் தேவன் நான் உங்களுக்காக யுத்தம் செய்து வெற்றி சிறக்க பண்ணுவேன். எங்கு போனால் ஜெயம் வரும், இங்கு குறுக்கு வழியில் போனால் வெற்றி காணலாம் என்று மனதை அலைய விடாமல் அமைதியாக பொறுமையாக விசுவாசத்துடன் என்னிடம் அமர்ந்திருங்கள். நான் உங்கள் வேண்டுதலுக்கு செவிமடுப்பேன். என் விருப்பத்திற்கு செவிமடுங்கள். மாமிச பிரகாரம் நடந்து கொள்ளாதீர்கள். ஆவியின் சிந்தனைப்படி நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். மாம்சத்தின் படி நடந்து கொள்ளாதீர்கள். ஆவியின் சிந்தனைதான் நீதியும் சமாதானமுமாய் இருக்கும். நீங்கள் ஆவியின் சிந்தனையுடன் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் எவரும் உங்களை எதிர்த்து நிற்பதில்லை. எந்த சாத்தானும் உங்கள் மேல் கை போடுவதில்லை. இவற்றை உணர்ந்த பிள்ளைகளாக இருந்து வாழ்வில் வெற்றி சிறப்பீர்கள். எந்த குற்றமும் உங்கள் மேல் வருவதில்லை. கவலைப்படாதிருங்கள். எத்தனை துன்பம் துயர் பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்து கொண்டு இருந்தாலும் சரி, நீங்கள் அசையாமல் என்னை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். ஆவிக்குரிய பிள்ளைகளாக இருங்கள். உங்கள் பிள்ளைகள் படிக்கிற இடத்தில் அவர்களால் எனக்கு பிரச்சனை, இவர்களால் எனக்கு துன்பம் என்று உங்களை நோக்கி வந்து சொன்னதும் அங்கு போனால் தீர்ந்துவிடும், இங்கு போனால் தீர்ந்துவிடும் என்று அலைந்து திரிந்து கொண்டு இருக்காதீர்கள். உங்கள் நம்பிக்கைகளையும் உங்கள் தேவன் முன் மண்டியிட்டு ஜெபம் செய்யுங்கள். உங்கள் பிள்ளைகளையும் ஜெபம் செய்ய சொல்லுங்கள். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாற்றுவேன். நானே ரட்சிக்கிற தேவன். என்னை அன்றி வேறு தேவன் உனக்கு இல்லை. உங்கள் பிள்ளைகள் அப்பா அம்மா எனக்கு தாங்க முடியவில்லை, அவர்கள் என்னை சிதைக்கிறார்கள், என் வாழ்க்கையே நரகமாக்கிவிட்டார்கள், என்னால் தாங்க முடியவில்லை, சாவுதான் எனக்கு தீர்வு என்று கதறி அழுகிறார்களா? என் அன்பு பிள்ளைகளே, அவர்களிடம் இஸ்ரவேலின் தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், அவர் உங்களை கைவிட மாட்டார். அவரே உங்களை தாங்குகிற தேவன். இம்மானுவேலின் தேவன் உங்களோடு இருப்பார். நீங்கள் அழுது புலம்பாதீர்கள், அலறிக்கொண்டு அங்கும் இங்கும் அலைந்து திரியாதிருங்கள் என்று உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். நமக்காகவே யுத்தம் செய்ய இந்த மண்ணுலகில் உதித்த நம் தேவன் நம்மை கைவிட மாட்டார். நமக்காக யுத்தம் பண்ணுகிறவர், நமக்காகவே சிலுவையில் மரித்து இரத்தம் சிந்தின நம் தேவன் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். இம்மானுவேலின் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று உங்கள் பிள்ளைகளிடம் சொல்லுங்கள். நம் அப்பாவை நோக்கி அமர்ந்து ஜெபம் செய்யுங்கள்.
நாம் அமைதியாக இருந்தால் அவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொல்லிக் கொடுங்கள். அவர் உங்களை கைவிடமாட்டார். நீங்கள் அபாயமான காரியத்தை செய்ய வேண்டாம். உங்களை துன்புறுத்தும் எத்தனை பேர் வந்தாலும் சரி, பயப்படாதீர்கள். அங்குமிங்கும் ஓடாதிருங்கள். வெற்றி என்னால் வரும். ஜெயம் என்னால் வரும். துதியும் கனமும் என்னை நோக்கி ஏறிடுங்கள். உங்கள் தந்தை உங்களோடு வலது பாரிசத்தில் இருக்கும்போது நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள்? உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். கவலை, கண்ணீர், துன்பம், துயர் உங்களை விட்டு, உங்கள் பிள்ளைகளை விட்டு, உங்கள் குடும்பத்தை விட்டு பறவை பறந்து போவது போல் பறந்து போகும். உங்களுக்கு வரும் நன்மைகள் அனைத்தும் என் ஆவினால்தான் உங்களுக்கு வரும். நீங்கள் அதில் விசுவாசமாய் நம்பிக்கையாய் இருங்கள். உங்களை உங்கள் பிள்ளைகளை நோக்கி 1000 பேர் வந்தாலும் 16,000 பேர் உங்களை தாக்கினாலும் எதுவும் உங்களை பிள்ளைகளை அணுகாது, சேதப்படுத்த முடியாது. உங்கள் அப்பா நான் பார்த்துக் கொள்வேன். நானே இஸ்ரவேலின் தேவனாய் இருக்கிறேன். நானே உங்களை தப்புவிப்பவனாயிருக்கிறேன். நீங்கள் எதற்கும் பயப்படாதீர்கள், எதற்கும் கலங்காதீர்கள். நானே உங்கள் முன்னேற்றத்திற்கு தடைகளாய் இருக்கிற துன்ப துயரங்கள் அனைத்தையும் முறியடித்துவிட்டேன். நீங்கள் இனி ஜெயம் எடுக்கிற பிள்ளைகளாக இருக்கப் போகிறீர்கள். இனி உங்கள் வாழ்வில் துன்பமில்லை. இருள் நீங்கி வெளிச்சம் உங்கள் வாழ்வில் பிரகாசிக்கப் போகிறது. நீங்கள் வெற்றி சிறக்கப் போகிறீர்கள். ஏசாயா அதிகாரம் 18 முதல் 30 வரை ஆவது வசனத்தில் நான் உங்களுக்கு சொன்னது போல், நீங்கள் கடன், கஷ்டம், துன்பம், பிரச்சனைகள் மாட்டிக்கொண்டு இருந்தாலும் நான் உங்களை விடுவிப்பதற்காக காத்திருப்பேன். உங்கள் மேல் மனதுருகும்படி நான் இருப்பேன். உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவேன். உங்கள் மேல் மனது வைத்து நான் எழுந்திருப்பேன். காற்றை கடிந்து அமைதியாயிரு என்று நான் சொன்னது போல் உங்கள் மலை போல் பிரச்சனைகளை பனிபோல் நான் மாற்றித் தருவேன். சீயோனின் ஜனங்கள் எருசலேமில் வாசமாய் இருப்பீர்கள். நீங்கள் இனி அழுது கொண்டிருப்பதில்லை. நீங்கள் அதிகாலை செய்த ஜெபத்தால் நான் உங்களுக்கு பதில் கொடுக்கப் போகிறேன். மிகவும் மகிமையான காரியம் உங்கள் குடும்பங்களில் நடக்கப் போகிறது. அழுபவர்களுக்காக நண்பர்களுக்காகவும் நீங்கள் தினமும் ஜெபம் செய்யும் போது உங்கள் அப்பா உங்கள் மீது இறங்குவேன். அவர்கள் சிறை இருப்பையும் மாற்றுவேன். உங்கள் சிறையிருப்பையும் நான் பல மடங்க மாற்றுவேன். என்னுடைய ஜனங்களே, என் சமூகத்தில் காத்திருக்கிற என் பிள்ளைகளுக்கு நான் மனம் இரக்கம் செய்யாமல் இருப்பேனா? நீங்கள் தாறுமாறாய் உங்கள் வாழ்வில் அகப்பட்டு கொண்டு வெளியே வர முடியாமல் இருந்தாலும் சரி, உங்கள் தவறுகளை நான் ஏற்று உங்களை விடுவிப்பேன்.
நான் உங்கள் ஜெபத்தை கேட்டு மறு உத்தரவு அருளுவேன். நீங்கள் அப்படியே ஓடிப்போவேன், இப்படி போனால் சௌக்கியமாக இருக்கலாம் என்று நீங்கள் தவறான வழிகளில் சென்று துன்பங்களுக்கு மேல் துன்பம், பாடுகளுக்கு மேல் பாடு, இவற்றில் இருந்து விடுதலை கிடைக்காமல் என் சமூகத்தில் இருக்கும் என் பிள்ளைகளை நான் விடுவிப்பேன். நீங்கள் வாழ்வில் சிறந்த இருப்பீர்கள். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. என்னை நோக்கி வந்த பிள்ளைகள் வெறும் கையாய் திரும்பிப் போவதில்லை. உங்கள் கண்ணீர் கவலைகளுக்கு என்று ஒரு தீர்வு உண்டு. உங்கள் வெற்றி திருப்புமுனையாய் மாறட்டும். நீங்கள் மேன்மைக்கு மேல் மேன்மை அடைவீர்கள்.